தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி இந்திய அளவிலையும் தமிழ் அளவிலையும் ஒரு முக்கியமான பாராளுமன்ற தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டு மாநிலங்களுடைய கவர்னராக இருந்த நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தன்னுடைய இரண்டு மாநில கவர்னர் பதவியும், அதாவது தெலுங்கானா ஆளுநர் பதவியும் பாண்டிச்சேரியுடைய துணைநிலை ஆளுநர் பதவியும் ராஜினாமா செய்துவிட்டு தற்போது தென் சென்னையில் களத்தில் குதிச்சிருக்காங்க. அவருக்கு போட்டியாக அங்கு திமுக சார்பில் தமிழச்சி தங்கபாண்டியனும் இருக்கிறார்கள். மேலும் அங்கு அதிமுக சார்பிலையும் நாம் தமிழர் கட்சி சார்பிலையும் போட்டியிடுறாங்க. ஸோ களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நான்கு பேர் இருக்கிறார்கள், நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். ஒரு நான்கு முனை போட்டி அப்படிங்கிறது அங்கு நிலவிட்டு இருக்கு. உண்மையிலே அங்கே நான்கு முனை போட்டி தான் இருக்கா, இல்லை குறிப்பிட்ட இரண்டு கட்சிகளுக்கு தான் மக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? அங்கு யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு? தெலுங்கானா கவர்னர் பதவியும் புதுச்சேரி ஆளுநர் பதவியும் ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் போட்டியிட வேண்டிய அவசியம் தமிழிசைக்கு என்ன வந்திருக்கு? ஆளுநர் பதவி அப்படிங்கிறது ஒரு கௌரவமிக்க பதவி, ஒரு மதிப்புமிக்க பதவி, பல்வேறு வசதிகள் உங்களை தேடி வரக்கூடிய பதவி. அப்பேற்பட்ட நிலையில் அந்த பதவியெல்லாம் விட்டுவிட்டு தமிழிசை வந்து இந்த தேர்தல் காலத்தில் குதிக்கிறதுக்கு என்ன காரணம்? உண்மையிலே தமிழிசை அங்கு வெற்றி பெறுவாரா? வெற்றி நிலவரம் யாருக்கு இருக்கு? மக்கள் யாருக்கு வெற்றி வாய்ப்பை பரிசீலிக்க போகிறார்கள்? நான்கு முனை போட்டியா அங்கு இருமுனை போட்டியா? இதற்கெல்லாம் பதிலை தெரியணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி ஒரு முக்கியமான பாராளுமன்ற தொகுதியாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நட்சத்திர அந்தஸ்து வாய்ந்த தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டு முக்கியமான பிரபலங்கள் அங்கு வந்து போட்டியிடுகிறார்கள். ஒன்று நம்ம ஆளுநராக இருந்த நம்ம தமிழிசை அக்கா, எல்லாருக்கும் நன்கு தெரிந்த முகம். அவர் தன்னுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு களத்தில் குதிச்சிருக்கிறார். அவருக்கு போட்டியாக இருப்பவர் பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன். இவர் வந்து ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்தை உடையவர், ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவர். அவருடைய உறவினர்கள் எல்லாமே தமிழக அரசியலில் நெடுங்காலமாக கோலோச்சியவர்கள். அவருடைய அண்ணன் தான் தற்போது தமிழகத்துடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய திரு தங்கம் தென்னரசு அவர்கள். ஸோ இப்படி ஒரு அரசியல் பாரம்பரியத்தை உடையவர் தான் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தமிழச்சி தங்கபாண்டியன் மீண்டும் அங்கு களத்தில் குதிக்கிறார். அவர் மீது களத்தில் நம்ம விசாரித்த வரைக்கும் அவர் அந்த தொகுதியில் எப்படி செயல்பட்டிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொகுதியில் அவர் மீது ஒரு அதிருப்தி, ஒரு சிறிய அளவுக்கு ஒரு அதிருப்தி நிலவுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏனென்றால் இந்த தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டுக்கு அப்புறம் தொகுதியில் வந்து மறு வருகரை, அதாவது தொகுதி மறு சீரமைப்பு செய்யப்பட்டு சில பல தொகுதிகள் நீக்கப்பட்டு நடந்தது தான் இந்த தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி. தென் சென்னை பாராளுமன்ற தொகுதிகளில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அவைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, டி நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கியதுதான் தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி. இதில் சோழிங்கநல்லூர், வேளச்சேரி இந்த இரண்டு பகுதியிலுமே பார்த்தீங்கன்னா ஐடி ஹப் நிறைய இருக்குது, ஐடி பூங்காக்கள் நிறைய இருக்கக்கூடிய பகுதி.
அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் தான். அதாவது தொழில் மற்றும் வேலை நிமித்தமாக அங்கு குடியேறியவர்கள் தான். அவர்கள் பூர்வீகம்ங்கிறது வந்து அங்கு இருக்காது, அவர்கள்லாம் வெளி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். ஸோ இப்பேற்பட்ட ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் தான் அதாவது தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் இருக்குது. மேலும் அங்கு மூன்றாவது நபராக போட்டியிடக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த டாக்டர் ஜெயவர்தன், முன்னாள் அமைச்சரும் முன்னாள் சபாநாயகரும் இருந்த திரு ஜெயக்குமார் அவர்களின் மகன். இவரும் இங்கு போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து செல்வி என்ற ஒரு பெண்மணியும் போட்டியிடுகிறார். ஸோ இப்படி நான்கு முனை போட்டி அங்கே நிலவிக்கிட்டு இருக்கு. உண்மையிலே அங்கே நான்கு முனை போட்டி நிலவிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா நமக்குரிய சோர்ஸ்களில் நம்முடைய நண்பர்கள் மூலமும் பத்திரிகை நண்பர்கள் மூலமும் மூத்த பத்திரிகையாளர் மூலமும் நம்ம விசாரிச்சதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கு ஒரு இருமுனை போட்டி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது தமிழச்சியா தமிழிசையா, தமிழச்சி வெல்வாரா தமிழிசை வெல்வாரா அப்படிங்கிற ஒரு போட்டி தான் நிலவிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த பிரச்சார யுக்திகளில் தமிழிசை சவுந்தரராஜன் சில படிகள் முன்னேறி செல்வதாக தான் செய்திகள் வருகிறது. அதாவது அவர் என்னென்னா பெரிய பெரிய கேட்டட் கம்யூனிட்டிஸ்லாம் பேசி ஒவ்வொரு வீடுகளுக்கும் அங்கே வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டிலாம் பார்த்தீங்கன்னா இரநூறு வீடு, முந்நூறு வீடு, ஆயிரம் ரெண்டாயிரம் வீடுகள் இருக்கக்கூடிய கம்யூனிட்டிஸ்லாம் சென்னையில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வீடுக்காக செல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக அவர்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர்ஸ்லாம் வாங்கி ஒரு ஜூம் மீட்டிங்லாம் நடத்தி வந்து நடத்தி அதன் மூலமாக பிரச்சாரங்களை எல்லாம் செய்திருக்கிறார். ஸோ லேட்டஸ்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. தமிழிசைக்கு போட்டியாக டஃப் கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழச்சி. தமிழச்சி தங்க தங்கபாண்டியன் வந்து பயங்கரமான ஒரு டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அவர் தன்னோட காலில் வந்து சில அடி பட்டிருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாது தற்போது களத்தில் குதித்து அடிக்கிற வெயிலில் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். பட் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சென்னையில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது சைதாப்பேட்டை, மயிலாப்பூர், டி நகர் இந்த பகுதியெல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆனால் அந்த வெள்ள நிவாரணத்தின் போது சரியாக வெள்ள நிவாரண பணிகளை வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து செய்யலை, சரியாக அவர்கள் வந்து மக்களை வந்து சந்திக்கலை, மக்கள் இன்னல்களை அனுபவிக்கும் போது, துயரங்களை அனுபவிக்கும் போது தமிழச்சி வந்து வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு அதிருப்தி அங்குள்ள மக்கள்கிட்ட இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்ம களத்தில் விசாரிச்சும் போதும் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையை மீண்டும் அவருக்கு அங்கே போட்டியிட திமுக தலைமை முடிவெடுத்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாரம்பரியத்தின் அடிப்படையில் அவர்கள் கொடுக்குறாங்க. வேறு வேட்பாளர்களை கூட திமுக அங்கு அறிமுகப்படுத்தியிருக்கலாம். பட் அதை ஏன் செய்யலை அப்படிங்கிறது அந்த கட்சியுடைய தலைமைக்கு தான் தெரியும். பட் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மூட் ஆஃப் the nation, அதாவது மூட் ஆஃப் the state. இப்போ தமிழ்நாடு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, தமிழக மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வார்ப்பளிக்குவோம். ஏன்னா ஆளுகின்ற பாஜகவிற்கு ஒரு சரியான போட்டியாக இருக்கக்கூடியது திமுக தான். திமுக வந்தால் தான் மோடியை வந்து வீட்டுக்கு அனுப்ப முடியும், மோடியை வந்து விரட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தமிழக மக்கள் மத்தியில் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தென் சென்னை மக்கள் வந்து உடைய ஆதரவு, அவர்களுடைய அபிமானம் வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் மேலே இருக்குது. ஆனால் தமிழச்சி தங்கபாண்டியன் பார்த்தீங்கன்னா உண்மையிலே தொகுதிக்கு பெரிய அளவு முன்னேற்றங்களையும் சில பல நிதிகளையும் செய்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேம்படுத்தல் பணிகள்லாம் செய்தாரான்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். அந்த மாதிரி அவங்க ஒன்றும் பெரிய வளர்ச்சி பணிகளை அவர்களுடைய தொகுதிகள் மக்களுக்கு செய்ததாக தெரியவில்லை. எம்பி ஆகிட்டு போயிட்டாங்க, தொகுதி பக்கமே தலை காட்டலை அப்படிங்கிறது தான் உண்மையான நிலவரம். என்ன உண்மைங்கிறது நம்ம அதை சொல்லிடணும் இல்லையா? அதான் நிலவரம். அவர் ஆரம்பத்தில் தேர்தல் அறிவித்தவுடன் ஆரம்பத்தில் அவர் வந்து பிரச்சார பயணத்தில் போகும்போதெல்லாம் சில பல மக்கள் அந்த எல்லாம் வந்து அவருக்கு கடுமையான எதிர்ப்பு கொடுத்தாங்க. ஏன் இங்கே வர்றீங்க, எங்கள் தொகுதிக்கெலாம் நீங்கள் வரவே இல்லை, வெள்ளத்தின் போது தண்ணி அவ்வளோ நாள் இருந்தது, யாருமே வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் மக்கள் தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். ஸோ இப்படி இருந்தாலும் மக்கள் ஏன் வந்து திரும்ப திமுகவை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒற்றை எதிர்ப்பு மோடி. மோடியை விரட்ட வேண்டும், பாஜகவை ஆட்சி பொறுப்பிலிருந்து அரியணையிலிருந்து அகற்ற வேண்டும். அந்த ஒரே நோக்கத்தில் தான் தமிழச்சி தங்கபாண்டியனை மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்க. ஆதரிக்கிறாங்கன்னு இல்லை, வேறு வழி இல்லை அப்படிங்கிறத கூட நம்ம சொல்லலாம். ஏனென்றால் மோடி எதிர்ப்பை போக்கை மிக தீவிரமாக கையாளக்கூடிய ஒரே கட்சி திமுக. அந்த ஒரே நிலையின் கீழ் தான் மக்கள் வந்து தமிழச்சி தங்கபாண்டியனை ஆதரிக்கிறார்கள். மேலும் தமிழிசை அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடுமையான ஒரு போட்டியை தான் வந்து தமிழச்சிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். வெரி க்ளோஸ் ஃபைட் தான். இரண்டுமே ரெண்டு பெண்களுமே ஒருத்தருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை. கடுமையான ஒரு போட்டியை தான் வந்து தமிழிசையும் வந்து தமிழச்சிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ இருவருமே ஒரு க்ளோஸ் ஃபைட்டில் போட்டுட்டு இருந்தாலும் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி ஒரு பலமான கட்சியாக தமிழளவில் இருக்குது. பாஜக தற்போது தான் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அது வந்து பல்வேறு லெவலில் அடிப்படையில் கட்டமைப்புகளில் வளர வேண்டும். மேலும் மக்களிடம் இணைந்து தொகுதி பணியாற்ற வேண்டும். இவர் வந்து இந்த தொகுதிக்கு வந்து பரிச்சயம் இல்லாதவர் அப்படிங்கிறது தான் வந்து தமிழிசை மேலே இருக்கக்கூடிய ஒரு சில அதிருப்தி. அவர் திடீர்னு ஆளுநராக இருந்தவர் திடீர்னு வந்து போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து உள்ளே இறங்கிறார். தொகுதிக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சுமே இருக்குது. தமிழச்சியும் பார்த்தீங்கன்னா அவர்களும் பிறந்து வளர்ந்தது வந்து விருதுநகர் தான், விருதுநகர் மண்ணை சார்ந்தவர் தான் அவர். பட் ஆனாலும் அவர் கடந்த முறை எம்பியாக இருந்திருக்கார் அப்படிங்கிற அந்த தொடர்ச்சியில் அவர் வந்து மீண்டும் போட்டியிடுகிறார். பட் இருந்தாலும் ஒரு க்ளோஸ் ஃபைட்டு தான். இந்த தென் சென்னை தொகுதி தொடர்ச்சியாக இரண்டு முறை அதிமுக வசம்தான் இருந்தது. கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் தான் அது திமுக வசம் சென்று தமிழச்சி தங்கபாண்டியன் எம்பி ஆனார். சரி, இந்த தென் சென்னை பாராளுமன்றத்தில் மொத்தம் எவ்வளவு வாக்குகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகள் பதிவு ரெஜிஸ்டர்டு ஓட்டர்ஸ் வந்து பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பதிவான வாக்குகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தேழு சதவீதம், அதாவது பதினோரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி பத்து வாக்குகள் தான் கடந்த முறை தேர்தலில் பதிவாயிருக்கு. தமிழச்சி தங்கபாண்டியன் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குகளை கடந்த முறையில் பெற்று ஐம்பது சதவீதத்தை பெற்றிருக்கிறார். ஐம்பது சதவீத வாக்குகளை வந்து கடந்த முறையில் பெற்றிருக்கிறார். அவருடன் போட்டியிட்ட ஜெயவர்தன் அவர்கள் இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது வாக்குகளை பெற்றிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட ஷெரின் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு சதவீதம் ஐம்பதாயிரம் ஓட்டுகளை பெற்றிருக்கிறார். நோட்டா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்பர் வைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் வாக்குகளை வந்து நோட்டா பெற்றிருக்கு. ஸோ இதுதான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகளின் நிலவரங்கள். இந்த வெற்றி வாய்ப்பை கணிக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சோழிங்கநல்லூர், இன்னொன்று வேளச்சேரி. இந்த இரண்டு தொகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தான் மிகப்பெரிய அளவில் வந்து அந்த வெற்றியை வந்து நிர்மாணித்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா அந்த ஓட்டுகளுடைய பதிவு நிலவரங்கள், அங்கு போலான ஓட்டுகளின் விகிதங்கள், அங்கு எந்த கட்சிக்கு அதிகமான ஓட்டுகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் சொல்கிறாங்க. ஏனென்றால் இந்த சோழிங்கநல்லூர், வேளச்சேரி இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஐடி ஹப், அதாவது மென்பொருள் பூங்காக்கள் நிறைய இருக்குது. ஸோ இதில் பணியாற்றல் பார்த்திங்கன்னா பெரும்பாலான மக்கள் வந்து வெளி மாவட்ட மக்கள், தென் தென் மாவட்ட மக்கள், கோயம்புத்தூர், இந்த மாதிரி வெளிமாநில வெளி மாவட்ட மக்கள் தான் பெரிய அளவில் வந்து அவர்கள் பணியாற்றுகிறார்கள். அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்னையிலே வந்து அவர்கள் வந்து தங்களுடைய வாக்குரிமையை மாற்றிக்கிட்டாங்க, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் மாற்றிக்கொண்டார்கள். இதில் பெருவாரியான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா படித்த மக்கள், நன்கு வந்து ஒரு விழிப்புணர்வு பெற்ற மக்களாக இருப்பதால், மேலும் ஆளுகின்ற பாஜகவுக்கு எதிர்ப்பான ஒரு மனநிலையில் இந்த ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பெருவாரியான மக்கள் இருப்பதனால ஸோ ஒரே ஆப்ஷனாக அவர்களுக்கு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா திமுக. அதாவது பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த தீவிர நிலைப்பாட்டை கடைபிடிக்கக்கூடிய ஒரே அரசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளும் திமுக தான். ஸோ அந்த திமுகவை தான் அவர்கள் தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தோம்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு தென் சென்னையில் வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் மீது ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் இருக்குது, ஒரு அதிருப்தி நிலவுதுன்னே அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் கடந்த முறை ஏற்பட்ட சென்னையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் இந்த சைதாப்பேட்டை, வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் பகுதியில் அவர் பெரிய அளவில் கவனம் செலுத்தலை. வெள்ள நீர் பல நாட்கள் வடியாமல் இருந்தது, மக்கள் பெரிய அளவில் தவித்தார்கள். தமிழச்சி தங்கப்பாண்டியன் பெரிய அளவுக்கு எல்லா பகுதிகளுக்குமே சென்று ஒரு மக்களுக்கு நிவாரணப் பணிகளை செய்யலை அப்படிங்கிற ஒரு அதிருப்தி இருக்குது மக்கள் மத்தியில். அவர் முதல் முறை அந்த களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணும் போதெல்லாம் பல்வேறு பகுதி மக்கள் வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ ஏன் வர்றீங்க, இதற்கு முந்தைய வெள்ளம் வரும்போது எங்கே போனீங்கிற கேள்விகள்லாம் கேட்டாங்க. பட் ஆனாலும் திமுகவிற்கு அங்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அதற்கு ஒரே ஒரு காரணம் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற மனநிலை. பாஜக எதிர்ப்பை திமுக மிக கடுமையாக கடைபிடிப்பதால் திமுகவிற்கு தான் அந்த வாக்குகள் செல்லும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. எங்களுடைய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்தடைய வேண்டும் என்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.